Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நிகழ்ச்சியில தோழர் அகிலன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தமிழ்நாடு அரசு பள்ளியில நடக்கக்கூடிய பல்வேறு சம்பவங்கள் பல சர்ச்சைகள் ஆகுது. RSS அமைப்பு தான் இதற்கு பின்னணியில் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு புறம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து அவர் மேலே சில விமர்சனங்கள் வருது. தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது, அது ஏன், எதுக்கு நடக்கிறது, இவங்க வந்து இன்னும் கட்டுப்பாட்டில் இல்லையா, இல்லை பள்ளி கல்வித்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தோழர்?
இல்ல, தமிழக அரசின் மீது விமர்சனம் பண்றதோ இல்ல அன்பில் மகேஷ் மீது விமர்சனம் பண்றதோ ஓகே, அவங்க விமர்சனம் பண்ணட்டும். ஆனா அது அவங்களுடைய மிஸ்டேக்னா கிடையாது. என்னுடைய பார்வையில அவங்க ரொம்ப சரியா தான் இயங்கிட்டு இருக்காங்க. தமிழக அரசு சீரிய வேகத்தில் வந்து வளர்ச்சி பாதையில், முன்னேற்ற பாதையில் அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருகிறார்கள். அது சொல்லாத விஷயங்களையும் பலவற்றை வந்து அவங்க நிறைவேற்றி வருகிறார்கள். முதலமைச்சரும் வந்து யுஎஸ்க்கு போய் அங்க சில 3600 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி நம்ம வந்து தமிழகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லத்தான் வந்து எல்லா திட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா ஒரு கூட்டம், அந்த ஒரு கூட்டம் வந்து உட்காந்துட்டு திமுக வந்து இப்படி பண்ணிட்டாங்க, திமுக அமைச்சர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்கம் எவ்வளவோ திட்டங்கள், எவ்வளவோ விஷயங்கள் அன்றாட நாட்கள்ல செஞ்சுக்கிட்டு வராங்க. அதை பத்தி பேச யாருக்கும் இங்க மனசு இல்ல. எங்கோ ஒரு இடத்துல யாரோ ஒரு அதிகாரி செய்யும் தவறை அரசின் மீது செலுத்தி அதை அரசின் கையாளாகாத தனம் என்று சித்தரிக்கும் இந்த புத்தி பார்ப்பனியத்தின் புத்தி, அது சங்கிகளின் சூழ்ச்சியான ஒரு புத்தி. சோ பார்ப்பன சக்திகள் உடனே பார்ப்பனர்களுக்கு ஏன்டா போற அப்படின்னு கேட்பாங்க. எல்லா பார்ப்பனரையும் சொல்லல. பார்ப்பனியம்ன்றத நம்ம ஆல்ரெடி சொல்றதுதான். யார்கிட்டலாம் வந்து இன்இக்வாலிட்டி ரொம்ப மேலோங்கி கிடக்குதோ, இப்போ கணவனே இருக்கலாம், மனைவி தான் வந்து வீட்டுல எல்லா வேலையும் செய்யணும், மனைவினா இப்படிதான் இருக்கணும், அவ வந்து வேலைக்கு போக கூடாது, வீட்டுல குழந்தைய பாத்துக்கிறதா மனைவியோட வேலை இப்படின்னு நினைச்சா நானே வந்து ஒரு பார்ப்பனியவாதியா தான் இருப்பேன், பார்ப்பனியத்தை சுமந்து செல்வனா தான் இருப்பேன். அப்படி போன்ற பிற்போக்கான சக்திகள் எல்லாமே வந்து திமுகவை வீழ்த்துவதற்கு, அரசியல் மேடையில் வந்து வீழ்த்துவதற்கு இது போன்ற சிறு சிறு அதிகாரிகள் செய்யும் தவறுகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா அன்பில் மகேஷ் அவர் தப்பே செய்ய மாட்டாரானா செஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனா இது தப்பு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டியவுடன் அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்கிறாரு, என்ன ரியாக்டிவ் மெஷர் எடுக்கிறாருங்கிறத பார்க்கணும். ஐயா, இது போல ஒரு விமர்சனம் வருது, அந்த நபர் வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா வந்து ஸ்கூலுக்குள்ள பேசுறாரு அப்படின்னு உடனே உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அந்த மாதிரி நபர்களை நம்ம வரவிடக்கூடாது, உன் மேல கேஸ் போடுவேன், என்னுடைய ஆசிரியரை நீ வந்து தரம் தாழ்ந்து பேசிவிட்டாய், நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த கட்ஸ் வந்து அன்பில் மகேஷ்க்கு உண்டு. இது போல பிஜேபியில இருக்கிற நபர்கள் யாராச்சும் மோடியோட மேடையில போயிட்டு மோடியோட கெஸ்ட பேசிட முடியுமா?
அவர் யாருன்னா பேச சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல அமித்ஷாவோட கெஸ்ட்டை பத்தி பேசிட முடியுமா? முடியாது. ஆனா இங்க தவறு செய்தது நம்ம பக்கம் தவறு இருக்குன்னா அந்த தவறு அட்மிட் பண்றாங்க. இல்ல இல்ல அது வந்து நான் பண்ணல, அது இந்த அங்க இருக்கிற அவங்க ரெக்கமெண்ட் பண்ண பேச்சாளர் அவரு வந்து பேசினாரு, நம்ம அதை வந்து ஏத்துக்க முடியாது. அதே மாதிரி அவர் வந்து அவரை வந்து ஒருத்தர் எதிர் கேள்வி கேட்கிறாரு, அவரை வந்து ஒரு பாடி ஷேமிங் பண்றாரு. அந்த ஆசிரியர் ரொம்ப தரைக்குறைவான வார்த்தையில பேசுறாரு, அதை நான் இங்க சொல்லக்கூடாது. அந்த நபரை வந்து டிஃபெண்ட் பண்றாரா இல்லையா அன்பில் மகேஷ்? எப்படிடா நீ பேசலாம், நீ அப்படி பேசக்கூடாதுல்ல, என்னோட ஆசிரியரை நீ எப்படி பேசலாம்னு அவர் கேட்டாரா இல்லையா? சோ அதுதான் நீங்க டிஃபரன்ஸ். தவறு நடக்கும் தோழர். ஒரு நிர்வாகம் என்பது பெரிய நிர்வாகம், இது பல லேயர்ஸ் இருக்கு. இதுல சீஃப் செக்ரட்டரி முதற்கொண்டு வார்டு கவுன்சிலர் இல்ல வார்டு லெவல்ல, அதாவது ஒரு பஞ்சாயத்து போர்டு லெவல்ல வந்து இருக்கிற கடைக்கோடி அதிகாரி, ஒரு ஸ்டாஃப், ஒரு பியூனா இருக்கலாம், அவர் வரைக்குமே வந்து அரசு அதிகாரிகள் தான். அவங்க அவங்க அவங்களோட வேலையை கரெக்டா செய்யும் பட்சத்துல அரசு நிர்வாகம் வந்து சரியாக இருக்கும். எங்கா யாராவது ஒரு இடத்துல தவறு செய்யும் போது அந்த கெட்ட பேர் என்பது அரசுக்கு தான் போகும். நான் அரசு விமர்சனம் செய்ய வேணாம்னு சொல்லல. நீங்க ஒரு அலிகேஷன் வைக்கும் போது அரசு அதை எப்படி ரியாக்ட் பண்ணுது, எப்படி கையாள்கிறது என்பதை வச்சுதான் இந்த அரசை நம்ம வந்து விமர்சனம் செய்ய முடியும். அந்த வகையில திமுக அரசும் சரி, அன்பில் மகேஷும் சரி, ரொம்ப சரியான பாதையில தான் இருக்காங்க. நான் தான் எப்பவுமே சொல்றது போலதான், ஒரு வேகமா போயிட்டு இருக்கும்போது குறுக்கால நாய் வரும்ல, ரோட்ல நம்ம வேகமா போயிட்டு இருக்கோம், குறுக்கால நாய் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த நாயோட மிஸ்டேக். ஸோ அரசு வந்து வேகமா பல விஷயங்களை செய்யுது. குறுக்கால இது போன்ற மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரு, ஜேர்னலிஸ்ட் ரங்கராஜ் பாண்டே போன்ற ஆட்கள், ஜேர்னலிஸ்ட், கட்சி தலைவர் அண்ணாமலை, அப்புறம் நான் வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்னு இந்த மெர்லின் இந்த போன்ற நபர்களா, மரியாவா அவங்க மரியா ட்விட்டர்ல ரொம்ப ஃபேமஸா இருப்பாங்கல்ல, எதையாவது ஒன்று எழுதிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து கேட்டா நான் எழுதல, நான் அங்க இருந்து தான் சொன்னேன் அப்படின்னு வந்து ஒரு இது பண்ணிட்டு இருப்பாங்க. இது போன்ற நபர்களா போலியாக அப்பப்போ வந்து குறுக்கல போற நாய் மாதிரி வருவாங்க. நம்ம அவங்கள கண்டுக்க கூடாது, அதை இடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். இல்லாட்டி நாய் கிராஸ் ஆகுற வரையும் விட்டுட்டு அப்புறம் நம்ம நம்மளுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி நகரணும் தோழர். அதான் என்னுடைய பார்வை இதுல.
கண்டிப்பாக தோழர். இப்போ சமீபத்தில் ஆளுநர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. தமிழ்நாட்டு பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவர்களில் 70% பேருக்கு எழுத படிக்க கூட தெரில, உச்சரிக்க கூட தெரியல அப்படிங்கிற ஒரு.
தோழர் ஒரு நிமிஷம் இருங்க. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு நாய், தெருநாய் நின்னுட்டு இருக்கு. ஒரே நிமிஷம் இருங்க, கல்லை கொண்டு எறிஞ்சிட்டு வந்துடுறேன், இருங்க ஒரு நிமிஷம்.
எந்த ஒரு நாய் தோழர்?
பீகார் பக்கம் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாய் கல் எடுத்து அடிச்சா ஓடிரும். சொல்லுங்க தோழர். ஆளுநர்னு ஏதோ சொன்னீங்க, சொல்லுங்க.
ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு.
அவர் பீகார் தானே அவரு?
ஆமாம் ஆமாம், பீகார் தான்.
Okay okay.
Bihar.
தோழர் கேளு கேளு கேளுங்க. நேருக்கு இதுலயே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களுக்கு.
ஆமாம், அதில் அவர் கேள்வி தொடர்ந்து சர்ச்சையாக பேசுகிறாரு.
பீகார். சொல்லுங்க.
அடுத்தடுத்த நாட்களில் இந்த மாதிரி சம்பவங்கள் வருது. ஸோ இப்போ இந்த திமுக அரசில் ஆட்சியில் ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தோழமை கட்சிகள் கேட்குறாங்க. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
இப்படி ஏன் உள்ள அலோவ் பண்ணிட்டு அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு இப்போ தோழமை கட்சியில் இப்போ பள்ளிக்கல்வித்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற கேள்வியே கேட்குறாங்க. ஸோ இந்த
இல்ல தோழர், நீங்க பிரிகாஷனரி இல்ல, அவங்க கேள்வி எல்லாம் ரைட் தான். நான் தப்பு தப்பு சொல்லல. ஒரு முற்போக்கான அரசு, ஒரு அறிவியல் சார்ந்து சிந்திக்கும் செயல்படும் அரசு, ஒரு சமூக நீதிக்கு பால் நாட்டம் கொண்டுள்ள ஒரு அரசு வந்து அப்படி சில வாய்ப்புகள குடுக்கும். சில பேர நம்பும். அதுதான் சமூக நீதி. இப்ப சமூக நீதின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பேசுறோம், இவ்ளோ பேசுறோம். நான் இப்ப நம்ம வீட்டுக்கு நாளைக்கே எச் ராஜா வராருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெளிய போடான்னு சொல்லிட முடியுமா? வாங்க உட்காருங்க, பேசுங்கன்னு சொல்றோம். அவருக்கு தண்ணி குடுக்குறோம். என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்கிறோம். அது வந்து பண்பாடு. நம்ம நம்புறோம். ஒரு சக மனிதனா ஒரு மனிதனுக்கு குடுக்க வேண்டிய மரியாதைய நம்ம குடுக்குறோம். அவர் வந்து என்ன பேசுறாருங்கிறது அப்புறம். அப்படித்தான் தமிழக அரசு வந்து சரி இவங்க வந்து மாற்று கருத்து உள்ள நபர்களாக இருந்தாலும், இத வந்து அரசு சார்ந்த ஒரு விஷயம். அதனால நம்ம இவங்கள கூப்பிடலாம். அதனால நம்ம அரவணைச்சு போலாம்ன்னு அவங்க வந்து நெனைக்கிறாங்க. அது சில நேரங்கள்ல வந்து பேக் ஃபயர் ஆயிடுது. நீங்க வானதி சீனிவாசன வந்து பல மேடைகள்ல வந்து பார்க்கலாம். அரசோடைய பல விழாக்கள்லயும், மேடைகள்லயும் வந்து கூப்பிடுறாங்க. அவங்களும் வராங்க, பேசுறாங்க. அதுக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே அவங்களோட ஐடியாலஜி பேசிட்டு போறாங்க. அப்படி ஒரு ஸ்பேஸ் இங்க குடுக்குறாங்க தோழர். அந்த ஸ்பேஸ வந்து சில பேர் மிஸ்யூஸ் பண்றாங்க. அந்த மிஸ்யூஸ் பண்றத இவங்க பொலிட்டிசைஸ் பண்றாங்க. ஆனா என்னைய கேட்டா ஸ்பேஸ் குடுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். வரட்டும், வந்து எக்ஸ்போஸ் ஆகட்டும். நம்ம வந்து அவங்கள தோல் உரிச்சுக்கிட்டே இருப்போம். உங்களுடைய ஒரிஜினல் ஃபேஸ.
கண்டிப்பாக தோழர். இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில விதிமுறைகள் எல்லாம் முதல்வர் வந்து அமெரிக்கால இருந்தே வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு கல்வி, இப்போ அது உயர்கல்வியாக இருக்கட்டும் பள்ளி கல்வியாக இருக்கட்டும், ஏன் பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு இதில் ஏன் அப்படி ஒரு கண்ணு அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏன்னா அதுதானே தோழர் முக்கியமான விஷயம். இப்ப நீங்க பள்ளி கல்வித்துறையிலயும் வந்து உயர்கல்வியிலயும் வந்து மாணவர்கள் கிட்ட இருக்கிற அந்த ஐடியாலஜி விஷயங்கள். தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா, பெரியார் பத்தியும், அண்ணல் அம்பேத்கர் பத்தியும் பாடத்திட்டங்கள்ல இருக்கு. சோ மாணவர்கள் வந்து அங்கிருந்து படிச்சுட்டு வராங்க. அங்க இருக்கிற இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, தமிழகத்துல தமிழ் ஆசிரியர்கள் பெரும்பாலும் 90% தமிழ் ஆசிரியர்கள் வந்து திராவிட சிந்தனையாளர்கள். திராவிட கொள்கைகள்லாம் என்ன, சமூக நீதினா என்னங்கிறத மாணவர்களுக்கு 6ஆம், 7ஆம் வகுப்பிலேயே சொல்லிக் கொடுக்கும் வகையில வந்து அவங்க வந்து பாடங்கள் இருக்கும். எனக்கு என்னோட நானே ஒரு உதாரணம். எனக்கு 6வது, 7வது படிக்கும் போதே என்னுடைய ஆசிரியர் பேர் இதயகுமார். நான் டான் போஸ்கோ பள்ளியில நான் படிச்சேன். அதுல ஆசிரியர் இதயகுமார்னு அவர் பேர். அவர் வந்து தந்தை பெரியார் பத்தி, அதாவது வாரம் ஒரு சாப்டர் எடுக்கிறாங்கன்னா அந்த சாப்டர் வந்து முடிச்சிருவார். முடிச்சுட்டு ஒரு லாஸ்ட் 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் 45 நிமிஷம் ஒரு எங்களுக்கு ஒரு கிளாஸ். 35 நிமிஷத்துல வந்து பாடத்தை முடிச்சிருவார். மீதி 10 நிமிஷம் தந்தை பெரியார் பத்தியும் அம்பேத்கர் பத்தியும் பேசுவார். அப்போ மாணவர்களுக்கு வந்து அந்த வயசு தான் வந்து அந்த பகுத்தறிவு வந்து ஊற்றெடுக்கும் வயசு. அந்த ஒரு 10 வயசு 11 வயசுல இருந்தா அவங்க ஸ்டார்ட் பண்ண ஏன் எதுக்குன்னு எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிற வயசு. அந்த காலகட்டத்திலேயே அம்பேத்கரையும் பெரியாரையும் சொல்லிக் கொடுக்கிற மண் இது. அப்ப எதன் மூலமா மாணவர்கள் இதை கற்றுக்கொள்கிறார்கள்? அப்போ இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து காலி பண்ணணும். அதுக்காக தான் அவங்க என்ன பண்றாங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. அப்போ அதை இங்க வந்து இம்ப்ளிமெண்ட் செய்வதற்கு தமிழக அரசு தடையாக இருக்கிறது. இதுவே எடப்பாடி பாதம் தாங்கி பழனிசாமியா இருந்தா இந்நேரத்துக்கு அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பார்.
ஐயா நான் பண்ணி அப்போ அவர் இருக்கிற வரைக்கும் பண்ணல. ஆனா அதுக்கப்புறம் மோடி 3.0 இல்ல ஏதோ ஒரு கட்டத்துல வந்து ஆட்சி உனக்கு பறி போற அளவுக்கு நான் பண்ணிடுவேன்னு சொல்லி ஒரு நெருக்கடியை கொடுத்து அவங்களால கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா ஸ்டாலின் அவர்கள் வந்து ரொம்ப இன்டாக்டா வச்சிருக்காரு. அவர் வந்து இது ரொம்ப தீர்க்கமா எதிர்க்கிறார். சோ நியூ எஜுகேஷன் பாலிசி நம்ம இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாததன் விளைவு, அவன் பிளாக்மெயில் பண்றான். உனக்கு ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான ஃபண்ட்ஸை நான் கொடுக்க மாட்டேன். 200 2000 கோடி இப்ப 1000 கோடி பெண்டிங் எதுக்கு இருக்கு?
ம்.
நீ வந்து நான் சொல்ற நியூ எஜுகேஷன் பாலிசி நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அப்ப நான் வந்து பைசா கொடுக்க மாட்டேன். உன்னுடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு நான் பைசா கொடுக்க மாட்டேன். சோ இது ஒரு பிளாக்மெயிலாவே போயிட்டு இருக்கு. நீ பைசா கொடுக்கலனா கூட பரவாயில்ல, நான் வந்து இந்த கல்வி திட்டம் நீ சொல்ற விஷயத்த நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா நீ கை வைக்கிறது ஆணிவேர், தமிழகத்துடைய ஆணிவேர் கல்வி. கல்வியில நீங்க கை வச்சுட்டா மத்த விஷயத்தை ஈஸியா வந்து மடைமாற்றி விடலாம். ஒண்ணு நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய கல்வி முறையை நம்ம கொண்டு வந்தா சரஸ்வதி தான் உனக்கு வந்து செல்வத்தை கொடுப்பா. அப்புறம் ஆயுத பூஜை அப்ப வந்து நீ வந்து இப்ப ஒரு கிறுக்கு பையன் சொல்லியிருக்கான்ல, மந்திரம் சொன்னா பறந்து போவ, மந்திரம் சொன்னா நோயெல்லாம் போயிடும் அப்படின்னு.
அவர்தான். ஆமா, பரம்பொருள் மகாவிஷ்ணு தான்.
நேத்து அதாவது கிறுக்கு பையன் அவன் பேரெல்லாம் நீ சொல்லாதீங்க, கிறுக்கு பையன் அவன்.
<laughs>
அவன் சொல்லியிருக்கான் இந்த மாதிரி மந்திரம் சொன்னா இதெல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரி கிறுக்கனுங்க வராம பாத்துக்கிறது தான் நம்ம தமிழகத்துடைய கல்வி முறை. ஒரு பரம்பொருள் தான் நீங்க பாத்திருப்பீங்க. அந்த பரம்பொருளுக்கு நீங்க ஒட்டுமொத்த தமிழகமே நீங்க வந்து சம்பட்டி அடி கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்க சோசியல் மீடியால போய் பாருங்க, ஒரே ஒரு பரம்பொருள் தான், ஆனா பல கோடி பேர் அவனை அடிச்சு துவம்சம் பண்றான் இன்னைக்கு.
ம்.
அதுதான் தமிழக கல்வி முறை. அந்த கல்வி முறையை மாத்தத்தான் RN Ravi போன்ற ஆட்களை வந்து ஆளுநராக அமர்த்தி விட்டு போற மேடைகள் எல்லாம் பேசுறது, தமிழகத்துல கல்வி சரியில்லை, கல்வி சரியில்லை, கல்வி சரியில்லைன்னு. கல்வி சரியில்லைன்னா இந்த கல்வி தரப்பட்டியல்ல ஒன்றிய அரசு இப்ப அண்மையில ஒரு டேட்டா வெளியிட்டாங்கல்ல, நித்தி ஆயோக். நித்தி ஆயோக் வெளியிட்ட டேட்டால எஜுகேஷன் அண்ட் எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்பர் 1 தமிழ்நாடு தான் இருக்கு. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல தமிழ்நாடு தான் நம்பர் 1ல இருக்கு. ஸ்கூல் டிராப் அவுட்ஸை வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் மூலமாக கொண்டு வந்து சேர்க்கிற அந்த இன்னோவேட்டிவான மெத்தடாலஜில தமிழ்நாட்டில் தான் இருக்கு. நீங்க school drop out, college drop அவுட்டா இருந்தா அவங்கள அழைச்சிட்டு வந்து மறுபடியும் வந்து படிக்க வைக்கிற அந்த ஏன் அந்த கேப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள படிக்க வைக்கிற வேலையும் தமிழக அரசு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கு.
ம்.
இவ்வளவு வேணாம் தோழர், இந்த உலக அளவிலே வந்து காலை உணவு திட்டம்னு ஒண்ணு எங்கேயுமே கிடையாது உலக அளவுல. அப்படிப்பட்ட ஸ்கூல் டிராப் அவுட்ஸ்க்கு வந்து குறைப்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்தந்த காலகட்டத்தில் என்ன சிக்கல் இருந்ததோ அதை வந்து ஐடென்டிஃபை செய்து அதற்கான சரியான திட்டங்களை கொண்டு வந்ததுதான் இந்த திராவிட அரசு. திராவிட அரசுகள் ரெண்டுமே, திமுகவும் செஞ்சது அதிமுகவும் செஞ்சது. இந்த மாணவர்கள் பள்ளிக்கூடங்களிலே வந்து மாணவர்கள் வந்து பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் இன்ன பிற தலைவர்கள் பற்றியும் சமூக நீதி பற்றியும் புரிந்து கொள்வதால் அவங்கள எந்த அளவுக்கும் எலக்ட்ரால் பாலிடிக்ஸ்ல நம்மளால ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா ஐடியாலஜிக்கலாவே அவன் ஸ்ட்ராங் ஆயிடுறான் ஸ்கூல்லயே. நீங்க வந்து எவ்வளவு மடைமாற்றம், சில சில நபர்கள் மட்டும் இந்த சீமான் போன்ற நபர்கள், விஜய் போன்ற நபர்கள், இது போன்ற ஒரு அவங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் சீக்கர்ஸா இருப்பாங்க. அவங்க அந்த மாதிரி போயிடுவாங்க. ஆனா பெரும்பாலான நபர்கள் வந்து இந்த பார்ப்பனியத்தையும் பிஜேபி காரங்களையும் வந்து பார்த்தா காரி காரி துப்புறான். அவங்க எல்லாம் பார்த்தா அருவருப்பா வந்து பேசுறாங்க. தமிழகத்துல மட்டும்தான் அந்த சூழல் இருக்கு. பிஜேபி பார்த்தா அருவருப்பா பேசுற சூழ்நிலை வந்து தமிழகத்துல தான் இருக்கு. இந்த அருவருப்பு தன்மை தான் இங்க நம்மளுடைய USP, universal selling price.
ம்.
So அந்த விஷயத்தை உடைக்கத்தான் அவன் வந்து கவர்னர் மூலமாகவும், அண்ணாமலை மூலமாகவும், ரங்கராஜ் பாண்டே மூலமாகவும், நீங்க ஒருத்தர் பேரை சொன்னீங்களே, அந்த ராஸ்கல் பேர் என்ன?
பரம்பொருள் மகா மகாரிஷி.
பரம்பொருள். அந்த ராஸ்கல் போலவும், நித்யானந்தா போலவும், இன்னும் நிறைய டிவி மீடியால நிறைய எச் ராஜா, அப்புறம் கார்த்திக் கோபிநாத், இது போன்ற ராஸ்கல்ஸ் எல்லாம் வந்து இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆனா அது அது நடக்காது. நாம அது இருக்கிற நம்ம இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட மாட்டோம். தொடர்ந்து வந்து அவங்களை எதிர்த்து களம் ஆடுவோம்.
கண்டிப்பா தோழர். இன்னொரு விஷயம், இப்போ இவங்க நம்ம சங்கிகள் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அவங்க ஆசைப்படுறாங்க இல்லையா? பள்ளிகள் ஆன்மீக சொற்பொழிவு இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு. சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல என்ன மாதிரி கல்வி முறை பின்பற்றுறாங்க? அவங்களுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய வளர்ச்சி எங்க இருக்கு? இந்தியா எங்க இருக்கு?
அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. இங்க பாருங்க, எவ்வளவு குருகுலங்கள் வந்து இங்க அழிந்ததால் தான் என் நாடு நாசமாய் போய் விட்டதுன்னு சொன்னான் பாத்தீங்களா ஒரு ராஸ்கல். <laughs> ஏன்டா அப்ப சைனா எப்படி படிச்சான், யூஎஸ் எப்படி படிச்சான் தோழர்? ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் தோழர், <coughs> நார்வே, டென்மார்க், ஸ்வீடன், இந்த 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 கண்ட்ரிஸ்லாம் வந்து எப்படி இன்னைக்கு வந்து அவ்வளவு டெவலப்டா இருக்காங்க?
ம். சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து.
அவன் என்ன எந்த மந்திரத்தை சொன்னான்? அவன் குண்டலினி மந்திரம் சொன்னானா, இல்ல வந்து சஷ்டியை நோக்க சரவண பவன சொன்னானா? அதெல்லாம் கிடையாது. அவன் படிச்சான். அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கு கேள்வி அறிவியல் சார்ந்த கேள்விகளுக்கு பதில் தேட ஆரம்பித்தான். அதனால அவன் நாடு இன்னைக்கு நல்ல டெவலப்டு பொசிஷன்ல இருக்கு. நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு சமூகம் தான். ஆனால் நம்மில் சிலர், இந்த ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் இன்னமும் மந்திரம் இருக்கு, நம்மளோட வேதங்களுக்கு வந்து பவர் இருக்கு, இந்த கோயில் கோபுரத்துல போய் ஹோம்னு சொல்ல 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 பவர் மேல ஏறுது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நெகட்டிவ் வைப்ரேஷன் எதையாவது ஒண்ணுத்த போட்டு உளறிட்டு இருக்கானுங்க. ஆனா தமிழக அரசு தெளிவா இருக்கு தோழர். இந்த இந்த இதெல்லாம் வேணாம். மாணவர்களுக்கு என்ன தேவை? ஒருத்தனுக்கு என்ன தேவை? கல்வி. அந்த கல்விக்கு அவனுக்கு எதெல்லாம் தடையா இருக்கு அதெல்லாம் நான் கொடுப்பேன், அரசாங்கம் கொடுக்கும். வா படி, என்னத்தையாவது நீ பேசிட்டு போ, படி, படிச்சு முடிச்சுட்டு போய் ஏதாவது ஒரு வேலைக்கு போ. எல்லா உலக நிறுவனங்களும் இப்ப தமிழ்நாட்டுல வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க தோழர். அதுல ஏதாவது ஒரு வேலைக்கு போ, இல்ல அரசாங்க வேலைக்கு படிச்சு ப்ரிப்பேர் பண்ணி அரசாங்க வேலைக்கு வா.
ம்.
இதைத்தானே தமிழக அரசு சொல்லுது. ரொம்ப they keep their policies very simple, ரொம்ப சிம்பிளா வைக்கிறாங்க. உனக்கு கல்விக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை இந்த அரசாங்கம் தரும், கொடுக்கும், அவ்வளவுதான்.
ம்.
உனக்கு என்ன பிரச்சனை? மொபிலிட்டி ப்ராப்ளமா? சைக்கிள் தரவா? பஸ் தரவா? பஸ்ல காசு கேட்கறானா பாஸ் தரவா?
யூனிஃபார்ம் அது நான் குடுக்குறேன். புக்ஸ் நான் குடுக்குறேன் வா. உனக்கு ஸ்காலர்ஷிப் வேணுமா நான் குடுக்குறேன் வா. அப்பா இல்ல. சிங்கிள் பேரண்டா? சிங்கிள் பேரண்ட்க்கு நான் பணம் உனக்கு உன் அக்கவுண்ட்ல பணம் போடுறேன் வா. காலேஜ்க்கு வந்தியா? ரூ. 1000 மாசம் மாசம் தரேன் வா. தோழர், இப்போ போன வாரம் எனக்கு தெரிந்த ஒரு நபர். நான் அந்த ஒரு பாப்பா வந்து ஒரு சின்ன ஹெல்ப் நம்ம பண்ணுவோம் இல்லையா? நம்ம லைஃப்ல நெறைய பேர் நம்மகிட்ட வந்து கேட்பாங்களே, என்ன படிக்கணும்? ஏது படிக்கணும்னு கைடன்ஸ் கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்ட ஒரு நபர வந்து நம்ம வந்து ஒரு காலேஜ்ல வந்து ரெஃபர் பண்றோம். அவங்க வந்து அவங்க காலேஜ்ல படிக்கிறாங்க. அரசு கல்லூரி தான் அது. அங்க அவங்க படிக்கிறாங்க. இந்த திட்டம் மாதம் ரூ. 1000 தராங்களே தோழர். அந்த திட்டத்த நம்பி அந்த வீடு அந்த அந்த பேரன்ட்ஸ் அந்த பாப்பா இவங்க எல்லாமே அந்த திட்டத்த நம்பி இருக்காங்க தோழர்.
ம்.
அவங்க சொல்றாங்க, இந்த வருஷம் படிச்சு முடிக்க போது, அடுத்த வருஷம் என்ன பண்ண போதோ மாசம் அந்த ரூ. 1000 வராது அப்படின்னு அப்படி சொல்றாங்க தோழர் அந்த அம்மா. இது அவங்களுடைய ஏக்கம் வந்து அத சொல்றாங்க. ஆனா நீங்க பாருங்க, அப்ப எவ்வளவு ஒரு இந்த 3 வருஷம் அவங்களுக்கு மாசம் 1000, 1000, 1000 என்பது உறுதி செய்திருக்கிறது. அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரம் அவங்க வந்து இந்த 36,000 ஒரு ஒரு 12,000 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு 36,000. இது 36,000 அது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இப்ப அத தான் நம்ம வந்து பேசுறோம். இல்லாதவர்களுக்கு தான் அரசு செய்யணும். இருக்கப்பட்டவனுக்கு அரசு செய்யறதுல அத வந்து அவனுக்கு புரியாது. இப்போ உங்களுக்கோ எனக்கோ 36,000 குடுத்தா என்ன சொல்லுவீங்க?
ம்.
36,000 எங்கங்க பத்தும்? பத்தாதுங்க. இன்னும் கூட குடுங்க. ஒரு 2 லட்சம் குடுங்க, 3 லட்சம் குடுங்கன்னு கேட்போம். அது நம்மளுடைய சிந்தனை. ஆனா இல்லாதவர்களுக்கு தான் யார் விளிம்பு நிலை மக்களாக இருக்கிறார்களோ அரசு என்பது அவர்களை மனதில் கொண்டு தான் வந்து நடக்கணும். அது இந்த அரசு சிறப்பா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கு. அதுதான் வைத்தறிச்சல். முடியல. மாலா எரிதிரி மாலா ஃபேனை வந்து 10ல வைடி 12ல வைடின்னு சொல்றாங்கல்ல. இவங்க வந்து இந்த 5 வருஷத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இவங்க மாலாக்களாக தான் சுத்தி இருக்கணும். நாம தொடர்ந்து வந்து அவங்களுடைய வயிறு எரியிற மாதிரி தான் இந்த திராவிட அரசும் வந்து திட்டங்களை கொண்டு வரும். அதில் அங்கும் இங்கும் ஒன்றுமாக தவறு நடப்பது சகஜம். தவறு நடந்தால்தான் அது அரசு இயந்திரம். தவறே நடக்காமல் இருக்குதுன்னா கண்டிப்பா அங்க மிகப்பெரிய ஏதோ ஒரு முறைகேடு நடக்குதுன்னு அர்த்தம். அது ஒன்றிய அரசுல நடக்குது. நீங்க ஒன்றிய அரசு தவறே நடக்காத மாதிரி ஒரு கட்டமைப்பு ஒண்ணு காட்டுறாங்க, பாக்குறீங்களா? அதுதான் ரொம்ப ஆபத்து.
ம்.
ஒரு அரசு நிர்வாகம் இருக்குன்னா நல்லவன் கெட்டவன் எல்லாரும் இருப்பான். எவனா கண்டிப்பா அதுல ஏதாவது ஒரு உள்ளடி வேலை செய்வான், ஏதாவது ஒரு ஃப்ராடு வேலை செய்வான், அது வெளியே வரும். வெளியே வராம இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். அது ஒன்றிய அரசு வட்டாரங்கள்ல இது நடந்துகிட்டு வருது. ஆனா மாநில அரசுல அப்படி கிடையாது. எங்கெங்கெல்லாம் தப்பு நடக்குதோ உடனே அது வந்து பேசு பொருளாகுது, விமர்சனமாகுது, அது பத்தின வாத பிரதிவாதங்கள் நடக்குது. சம்பந்தப்பட்ட அமைச்சர்களோ சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளோ வந்து பொது வெளியில வந்து அந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. That is how a democracy should prevail.
ம்.
That is how it will prevail. It should prevail. ஆனா இந்த ஒன்றிய அரசு கிட்ட இல்ல. அந்த வகையில நம்ம தமிழகத்தை எவ்வளவு பாராட்டணும் தோழர். நம்ம வந்து நம்மளை பார்த்து எல்லாம் கத்துக்கணும். நம்ம தான் இதுல முன்னோடி. இதுல சொல்றதுல வந்து ஒன்னும் பெருமை தற்பெருமை எல்லாம் ஒண்ணும் இல்ல, உள்ளதை சொல்லிதான் ஆகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல நம்ம இருக்கோம்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு.
நன்றி, நன்றி, நன்றி.